பண்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் வந்து பிரச்சனைக்கு தீர்வு வேண்டும், பிரச்சனைக்கு தீர்வு வேண்டும் அப்படின்னு சொன்னால் நாம் எந்தெந்த நாட்களில் வந்து கோவிலுக்கு போக வேண்டும், எந்தெந்த நாளில் வந்து நம்ம கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது. அந்த விதியை வந்து நம்மளால் செயல்படுத்த முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது செயல்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து நமக்கு வந்து அந்த சந்தர்ப்பத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்காது. அப்போ அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்காது அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் வந்து ஏன் வந்து கஷ்டப்படுகிறோம், சும்மா எதுக்காக கஷ்டப்படுறோம் அப்படின்னா, இன்று வரை ஜோதிடம் என்பது உண்மையானது என்பதை காலையில் ஜாதகம் பார்த்து வரும்போது கூட நிரூபிக்கப்பட்டது நிரூபிக்கப்பட்டது. அப்போ ஒவ்வொரு கேட்டகரி நட்சத்திரங்கள் இருக்குது, எட்டு விதமான கேட்டகரிகள் இருக்குது. அதெல்லாம் எல்லாரும் என்ன சொல்கிறான்னா, எது வந்து நம்மளுடைய முக்கிய பிரச்சனைக்குரியதோ அதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து தேடுற விஷயங்கள் வேறு மானதுன்னு வேறு மாதிரி போயிடுச்சு. அப்போ அந்த வேறு மாதிரி போகும்போது என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து செயலாக்கத்துக்கு வரமாட்டீங்க. அப்போ எல்லா மனிதர்களுமே வாரத்தில் இரண்டு நாட்கள் வந்து அவர்களுடைய நட்சத்திரத்திற்கு அவர்களுடைய நட்சத்திரத்திற்கு அப்போ அவர்களுடைய நட்சத்திரத்திற்கு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சார், அந்த நட்சத்திரத்திற்கு அவர்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா, ஏதாவது ஒரு நவகிரகம் இருக்கிற கோவிலுக்கு போய் வந்து அந்த கிரகத்திற்கு ஒரு தீபம், ஒரு சின்ன பூ கொண்டு போய் வச்சுட்டு வர வர உங்களுடைய கர்மா குறையும். இல்லைன்னா நீங்கள் கர்மாக்குள்ளே மாட்டிக்கிடுவீங்க. அப்போ இது எல்லாம் சாத்தியக்கூறுகளா? சாத்தியக்கூறுகள் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்று சொன்னால் சாத்தியக்கூறுகள் தான். சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்னு சொன்னால் அதை ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ இதெல்லாம் இலகுவான முன்னோர்கள் சொல்லி வைத்த ஜோதிட சூத்திரம். அப்போ ஒருத்தர் அஸ்வதி நட்சத்திரத்தில் போய் வந்து பிறந்து விட்டார் அப்படின்னா அவர் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் கண்டிப்பாக கோயிலுக்கு போகணும். சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனிக்கிழமை வந்து என்ன சொன்னால் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு விளக்கு, நல்லெண்ணெய் தீபம். அதுக்கடுத்து என்ன சொன்னால் சூரிய பகவானுக்கு சனிக்கிழமை ஒரு விளக்கு வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக போட்டுடணும், சனி பகவானுக்கு போட்டுடணும். ஞாயிற்றுக்கிழமை வந்து என்ன சொன்னால் சூரிய பகவானுக்கு போய் போட்டுடணும். இதை இவர் ரெகுலராக செஞ்சுட்டு வரணும். செஞ்சுட்டு வந்தார்னா கண்டிப்பாக இவர் சக்ஸஸ் ஆயிடுவார். இவருடைய வாழ்க்கையில் வந்து வரவேண்டிய இன்னல்களை இந்த ரெண்டு கிரகங்களும் தடுத்துரும். அந்த ரெண்டு கிரகங்களுடைய ஆதிபத்தியத்தின்படி தான் வரும். அப்போ தடுத்துரும். இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. அப்போ பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க, பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கள் கிழமையும் புதன்கிழமையும், திங்கட்கிழமை சந்திர பகவானுக்கு வந்து ஒரு சின்ன பூ பாதத்தில் வைங்க. சின்ன பூ என்ன பூனாலும் வைக்கலாம். பாதத்தில் வச்சுட்டு ஒரு தீபத்தை போட்டோம். புதன்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற புதன் பகவானுக்கு அப்படி எட்டி வச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றிட்டு வந்துருங்க. பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய் பகவானுக்கு ஒரு சிகப்பு பூ வச்சுட்டு ஒரு தீபம் போட்டு வந்துருங்க. அதுக்கடுத்து உங்களுடைய பிறந்த கிழமையில் உங்களுடைய பிறந்த கிழமை கிழந்த பிறந்த கிழமையில் யமகண்ட காலத்தில், பிறந்த கிழமையில் சில நேரங்களில் யமகண்ட காலத்தில் போக முடியும் அல்லது போக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் யம தன்னுடைய பிறந்த கிழமையில் யமகண்ட காலத்தில் நவகிரகத்தில் இருக்கிற கேதுவுக்கு ஒரு சின்ன பூ வச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றிட்டு வந்துடும். அதற்கடுத்து ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை புதன்கிழமை வந்து என்ன சொன்னான்னா வந்து நவகிரகத்தில் இருக்கிற புதனுக்கு ஒரு நெய் தீபம் போயிட்டு ஒரு பூ வச்சுட்டு வந்துடும். அதற்கடுத்து வெள்ளிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு ஒரு தீபம் போட்டு ஒரு பூ வச்சுட்டு வந்துடணும். ஓகேவா? அதுக்கடுத்து மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு ஒரு பூ வைத்து நெய் தீபம் போட்டு வரணும். அதற்கடுத்து என்ன சொன்னேன்னா ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு, நவகிரகத்தில் இருக்கிற சூரிய பகவானுக்கோ தனியாக இருக்கிற சூரிய பகவானுக்கோ ஒரு பூ வைத்து ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வரணும். திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு ஒரு மல்லிகைப்பூ வச்சுட்டு ஒரு தீபம் போட்டு வரணும்.
அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா, நவகிரகத்தில் திங்கட்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற சந்திரனுக்கோ தனியாக இருக்கின்ற சந்திரனுக்கோ ஒரு பூ வைத்து ஒரு ஒரு நெய் தீபம் போட்டுட்டு வந்துடணும். இதெல்லாம் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டு சொல்லப்படாத ரகசியங்கள். ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், வந்து எல்லாமே சரியாக வந்துடும். அதற்கடுத்து புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற சனி பகவானுக்கு ஒரு நல்லெண்ணெய் தீபமும் ஒரு பூ, நீல கலர் பூ வச்சுட்டு வரணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய்க்கு ஒரு சிகப்பு பூ வச்சு ஒரு தீபம், நெய் தீபம் போட்டுட்டு வரணும். பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய பிறந்த கிழமையில் உங்களுடைய பிறந்த கிழமையில் வருகின்ற ராகு காலத்தில் ராகு காலத்தில் நவகிரகத்தில் இருக்கிற ராகு பகவானுக்கு ஒரு தீபம் போட்டு ஏதாவது ஒரு பூ, வாசனையுள்ள பூ வந்து போட்டுட்டு வந்துடணும். அதற்கடுத்து ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற சூரிய பகவானுக்கோ தனியாக இருக்கிற சூரிய பகவானுக்கோ ஒரு தீபம் போட்டு ஒரு பூ வச்சுட்டு வந்துடணும். சரியா? அதற்கடுத்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து என்ன சொன்னான்னா, நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு ஏதாவது ஒரு மஞ்சள் நிற பூ வச்சுட்டு ஒரு தீபம் போட்டு. இப்படியாக வந்து என்ன சொன்னான்னா, எல்லா மனிதருமே கர்மாவை குறைக்கும். இதெல்லாம் கர்மாவை குறைக்கும். இந்த ரெண்டு கிரகங்கள் வழிதான் உங்களுக்கு கர்மா வந்து வரப்போகுது. அப்போ நாம் இதெல்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. அதை ஃபாலோ பண்ணாமல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எங்கேயோ தேடி அலைஞ்சோம்னா எல்லாம் பிரச்சனை வந்துடும். அதற்கடுத்து மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கக்கிழமை சந்திர பகவானுக்கு ஒரு நெய் தீபம் போட்டுடணும், ஒரு சின்ன பூ வச்சிடணும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து சனி பகவான் சனி பகவானுக்கு சனிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற சனி பகவானுக்கு ஒரு நீல நிற பூ வச்சு ஒரு விளக்கு போட்டு வரணும். அதுக்கடுத்து பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய்க்கு வந்து ஒரு நெய் தீபம் போட்டு ஒரு சின்ன பூ வச்சுட்டு வந்துடணும். அதற்கடுத்து என்ன சொன்ன, புதன்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற புதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு பச்சை கலர் பச்சை பூ பச்சை பூன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த பச்சை பூ ஒன்று வச்சுட்டு ஒரு நெய் தீபம் போட்டுட்டு வந்துடணும். அதற்கடுத்து உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற புதனுக்கு ஒரு நெய் தீபம் போடணும், ஒரு பச்சை பூ வைக்கணும். நீங்கள் பிறந்த கிழமையின் யமகண்ட காலத்தில் வந்து நவகிரகத்தில் இருக்கிற கேது பகவானுக்கு ஒரு தீபம் போட்டு ஒரு பூ வைக்கணும். அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு ரெண்டு ஒரு தீபம் போடணும், நல்லா நெய் தீபம் போடணும், ஒரு பூ வச்சுட்டு மஞ்சள் நிற பூ வச்சுட்டு வர்றது நல்லது.
அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா வெள்ளிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு ஒரு தீபம் போட்டு மல்லிகைப்பூ வச்சுட்டு வந்துடணும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு ரெண்டு ஒரு தீபம் போட்டு ஒரு பூ வச்சுட்டு வந்துடணும். அதற்கடுத்து ஞாயிற்றுக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற சூரியனுக்கோ தனியாக இருக்கிற சூரியனுக்கோ ஒரு விளக்கு போட்டு ஒரு பூ வச்சுட்டு வந்துடணும். சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கு ஒரு எள் கலந்த நல்லெண்ணெய் தீபம் போட்டு ஒரு பூ வச்சுட்டு வரணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திங்கட்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற சந்திரனுக்கோ அல்லது வந்து என்ன சொல்கிறான்னா தனியாக இருக்கிற சந்திரனுக்கோ ஒரு மல்லிகைப்பூ வச்சு ஒரு தீபம் ஏற்றிட்டு வரணும். அதுக்கடுத்து என்ன சொன்னால் விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய பிறந்த கிழமையில் வருகின்ற ராகு காலத்தில் வந்து நவகிரகத்தில் இருக்கிற ராகுக்கு ஒரு தீபம் போட்டு ஒரு பூ வச்சுட்டு வரணும். அதற்கடுத்து விசாக நட்சத்திரத்தில் அதே விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய்க்கு ஒரு பூ வச்சு ஒரு தீபம் போட்டு வரணும். ஒரு தீபம் போட்டால் போதும், அதெல்லாம் ஒரு கணக்கு தான். அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நாட்டின் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு ஒரு நெய் தீபம் போட்டுட்டு வரணும். அதே அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நவகிரகத்தில் உங்களுடைய பிறந்த கிழமையில் வருகின்ற ராகு காலத்தில் வந்து நவகிரகத்தில் இருக்கிற ராகுவுக்கு ஒரு தீபம் போட்டு ஒரு பூ வச்சுட்டு வந்துடணும். அதுக்கடுத்து கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை சந்திர பகவானுக்கு ஒரு தீபமும் ஒரு பூ வச்சுட்டு வந்துடணும். அதற்கடுத்து வியாழக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு ஒரு தீபம் போட்டு ஒரு பூ வச்சுட்டு வந்துடணும். மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு ஒரு நெய் நெய் தீபம் போட்டு ஒரு பூ வச்சுட்டு அதற்கடுத்து என்ன சொன்னா சனிக்கிழமை வந்து நவகிரகத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு ஒரு பூ வச்சு ஒரு நெய் தீபம் போடணும். அதற்கடுத்து என்ன சொன்னால் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற புதனுக்கு ஒரு பூ வைத்து விட்டு ஒரு தீபம் போட்டுட்டு வரணும். இதை இந்த ஒரு நாள் தான் இவனுக்கு இந்த ஒரு நாள் தான் வரும். ரெண்டு நாள் வந்து என்ன சொல்கிறான்னா வராது. ரெண்டு நாள் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் வந்து கண்டிப்பாக கிடையாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு அதற்கு அடுத்து வந்து என்ன சொன்னான்னா உத்திராடம். உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் வியாழக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு ஒரு தீபம் போட்டு ஒரு மஞ்சள் நிற பூ வச்சுட்டு வரணும். அதுக்கடுத்து நீங்கள் பிறந்த கிழமையில் வருகின்ற யமகண்ட காலத்தில் வந்து நவகிரகத்தில் இருக்கிற கேது பகவானுக்கு ஒரு தீபம் போட்டு ஒரு பூ வைக்கணும். அதற்கடுத்து திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து என்ன சொன்னால் நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு ஒரு பூ வச்சு ஒரு தீபம் போட்டோம். அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு ஒரு எள் தீபம் போட்டு ஒரு நீல நிற பூவை வச்சுட்டு வரணும். அதுக்கடுத்து ஞாயிற்றுக்கிழமை என்ன சொல்லலாம்னா நவகிரகத்தில் இருக்கிற சூரியனுக்கோ அல்லது தனியாக இருக்கிற சூரியனுக்கோ ஒரு தீபம் போட்டு ஒரு பூ வச்சுட்டு வரணும். சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய பிறந்த கிழமையில் வருகின்ற ராகு காலத்தில் கண்டிப்பாக வந்து என்ன சொல்லணும்னா ஒரு தீபம் போட்டு ஒரு பூ வச்சுட்டு வரணும். அதுக்கடுத்து புரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற சூரியனுக்கு ஒரு தீபம் போட்டு ஒரு பூ வச்சுட்டு வரணும். அதுக்கடுத்து செவ்வாய்க்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய்க்கு வந்து ஒரு தீபம் போட்டு ஒரு சிவப்பு கலர் பூ வச்சுட்டு வரணும். அதுக்கடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை சந்திர பகவானுக்கு ஒரு தீபம் போட்டு ஒரு பூ வச்சுட்டு வரணும். அதுக்கடுத்து நீங்கள் பிறந்த கிழமையில் வருகின்ற ராகு காலத்தில் ஒரு நவகிரகத்தில் இருக்கிற ராகு பகவானுக்கு நீங்கள் ஒரு பூ வைத்து ஒரு தீபம் போட்டோம். ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய்க்கு ரெண்டு நெய் தீபம், ஒரு தீபம் போடணும், ஒரு பூ வைக்கணும். அதற்கடுத்து வியாழக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு ஒரு தீபம் போட்டு ஒரு மஞ்சள் நிறம். இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து ரொம்ப இலகுவாக கர்மாவை வந்து அழிக்கக்கூடிய கர்மா இதுக்குள்ளே கூடி வரும். அது தெரியாமல் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா வந்து சுற்றி போய் வந்து உங்களை எந்த கிரகமும் என்ன செய்யும் தெரியுமா, அது காரகத்துவம் அப்படிங்கிறத உங்களை வளைச்சி போட்டு அதுக்குள்ளே வந்து மாட்டி விட்டுட்டு அது ஒருங்கிடும். அதிலேருந்து நம்ம கிளர்ந்து வெளியே வருவதற்கு உள்ளாக நம்மளுடைய ஆயில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அதிலேருந்தே நீங்கள் மீண்டு வருவது ஒரு பெரிய கஷ்டம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்லிய விஷயங்களில் ஒரு ஒரு ரகசியம் இருக்கிறது. ஏன் நவகிரகத்தில் மட்டும் இதை செய்ய சொல்கிறோம் எங்கேயுமே? ஏன்னா நீங்கள் எவ்வளோ சுற்றி போனாலும் கடைசியில் வந்து சுற்றி சுற்றி வந்து என்ன இந்த நவகிரகத்தால் தான் உங்களுக்கு என்ன சொன்னான்னா வந்து பிரச்சனைகளும் தன்மைகளும் வந்து கொண்டே இருக்கும். அப்போ நவகிரகத்தை வந்து என்ன சொன்னா எந்த மனிதனுமே நம்ம வந்து கவனிப்பதே கிடையாது. ஏன்னா நவகிரகத்தை வந்து நீங்கள் செயல்படுத்த படுத்தப்படுத்த நயன் நவகிரகத்தை வந்து எந்த ஒரு மனிதன் வந்து செயலாக்கம் செய்கிறானோ அந்த செயலாக்கம் செய்ய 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 அப்போ நீங்கள் வந்து அதில் இருக்கிற ஒரு உண்மை ரகசியம் தெரியும். அப்போ என்ன செய்யும்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு பிடிமானம் கிடைக்கும், பிரச்சனையிலிருந்து தப்பிச்சுக்கிடுவீங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் என்னதான் கர்ணம் அடித்து வந்த சார் எத்தனை கிலோமீட்டர் எங்கே போய் வந்தாலும் கிரகங்கள் உங்களை விட்டு வைப்பாது, விட்டு வைக்காது. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் நான் சொன்ன அசுவதியிலிருந்து ரேவதி வரைக்கும் சொன்ன இதை இந்த வீடியோவை திருப்பி போட்டு பாருங்கள்.
கர்மா என்பதும் கர்மா என்பது ஒன்று, உங்களுடைய ஆயுளுக்கும் பிரச்சனையை கொடுக்கக்கூடியது இன்னொன்று. கர்மா என்பது ஒன்று, ஆயுளுக்கும் பிரச்சனையை கொடுக்கக்கூடியது. இந்த ரெண்டு கிரகங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் எப்பயுமே விளையாட காத்து கொண்டே இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு கிரகம் மட்டும்தான் வரும், ஒரு சிலருக்கு ரெண்டு இது வரும். அப்போ ரெண்டு இது வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த பூராட நட்சத்திரத்துக்கெல்லாம் என்ன சொன்னோன்னா ஒரே ஒரு கிரகம், பூராட நட்சத்திரத்துக்கு ஒரே ஒரு கிரகம் தான், புதன் தான். அதே சமயத்தில் திருவோண நட்சத்திரத்துக்கு வந்து ஒரே ஒரு சுக்கிரன் தான். சுக்கிரன் தான் வாழ்க்கையில் ஆட்டி படைச்சிருவான். அப்போ அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும், திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு இந்த நவகிரகங்களை நீங்கள் பிடித்தாலே கண்டிப்பாக. ரெண்டாவது எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, நவகிரக சுலோகங்களை டெய்லி ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து கண்ணை மூடிக்கிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து அழகாக சொல்லணும். கம் சிம் டம் தம் ரம் லம் அம் உம் ஓம். கம் சிம் டம் தம் ரம் லம் அம் உம் ஓம், அவ்வளோதான். இதை எந்த ஒரு மனிதன் வந்து பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கும் போதும் சொல்லலாம், சும்மா உட்கார்ந்திருக்கும் போதும் சொல்லலாம். அந்த இந்த இது நம்ம பனிரெண்டு கணுக்கள் இருக்கிறது, நம்ம விரல்களில் பன்னெண்டு கணுக்கள் இருக்கிறது. இந்த பனிரெண்டு கணுக்களுமே வந்து என்ன சொன்னால் பன்னெண்டு கட்டம். பன்னெண்டு கணுக்கள் வந்து பன்னெண்டு கட்டம். இது யாருக்கும் தெரியாது. அப்போ நூற்றி எட்டு சொல்லணும்னா இந்த பன்னிரெண்டை வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொரு நம்ப என்ன என்ன வச்சுக்கணும். ஒரு பன்னெண்டு முடிஞ்சதுன்னா ஒன்று, ரெண்டு பன்னெண்டு, அப்போ ஒம்பது பன்னெண்டான்னு என்ன சொல்கிறான்னா நூற்றி எட்டு. இறைவன் வந்து கைக்குள்ளேயே வந்து நவ பன்னெண்டு கட்டத்தை வச்சுருக்கான். அப்போ நாம் வந்து சொல்ல மாட்டேங்கிறோம், நம்ம வேறு ஏதாவது மந்திரத்தை சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் அடிப்படை பேசிக் என்று சொல்லக்கூடிய ஆனாவண்ணாவை படி தெரிய படிக்காமல் நீங்கள் எங்கே தான் போய் படித்தாலும் வேலை செய்யாது. நவகிரகத்தை துதியுங்கள், நவகிரகத்துக்கு விளக்கு போடுங்க. நீங்கள் நீங்கள் நினைக்கலாம் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது சார், நவகிரகத்தில் விளக்கு பொருத்த விட பொருத்த விடாட்டம் போட்டோம். அங்கே இருக்கிற பூசாரிக்கு ஒரு பத்து ரூபா கொடுங்க. நீங்கள் வாங்கிட்டு போகிற பூ வந்து உள்ளே திறந்து என்ன சார் நவகிரகத்தில் கொண்டு தலை மேலே வச்சுருவாங்க. கர்மாவை அழிப்பதற்கு காசு கொடுத்துருங்க, முடிஞ்சு போச்சா. வாரத்தில் ரெண்டு நாள் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த பூசாரி பழக்கமாயிருவார். இந்தாங்க ஐயா இதை வச்சுருங்க, விளக்கு அங்கிட்டு தள்ளி போய் போடலாம். அதை வந்து தப்பெல்லாம் கிடையாது. நம்ம என்ன நோக்கத்துக்கு போகிறோம் என்பது என்ன சொன்னாலும் அந்த கிரகத்துக்கு தெரிஞ்சிடும். டபக்குன்னு என்ன சொன்னாலும் வேலை நடந்துடும். இதை எந்த ஒரு மனிதன் தொடர்ச்சியாக தான் செய்ய முடியவில்லை என்று சொன்னாலும் தன்னுடைய மனைவி செய்யலாம், மனைவிக்காக கணவன் செய்யலாம், கணவன் மனைவிக்காக குழந்தை செய்யலாம்.
இதை யார் ஒருவர் நிரந்தரமாக கடைப்பிடிக்கிறீர்களோ அவர்கள் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக சேரும் சிறப்புமாக இருப்பீர்கள். கிரகங்கள் கிரகம் கரெக்டாக வேலை செய்யும். இன்றைக்கி பார்த்த ஜாதகங்கள் அப்படி. புதனுடைய தோஷம் என்ன செய்யும்? கடைசியில் லவ்வில் மாட்டி விட்டுரும், இல்லைன்னா கடனில் மாட்டி விட்டுரும், இல்லைன்னா வந்து என்ன சொன்னால் பூமி சார்ந்த விஷயத்தில், புரோக்கர் விஷயத்தில் மாட்டி மாட்டி விட்டுரும், சீட்டு பிடிக்கிறதுல மாட்டி விட்டுரும். இதை தவிர வந்து யாருக்காவது மாற்றி செஞ்சுருக்கான்னு பாருங்கள், செஞ்சுருக்காது. அதனால் ஆயாதி சக்கரம் என்று சொல்லக்கூடிய அந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி அப்படின்னு புதுசாக பேர் வச்சுருக்காங்க. அதுக்கு உண்மையான பேர் வந்து ஆயாதி சக்கரம். அந்த ஆயாதி சக்கரத்தை ஒரு பகுதி உங்களுக்கு கிடைச்சாலே போதும். அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுனாலே நீங்கள் பெரிய வெற்றி வீரராக வலம் வர முடியும். ஆனால் அதை யாரும் வந்து என்ன சொன்னான்னா அது இருக்குது, ஆனால் வந்து அதை எப்படி பிரயோகப்படுத்தணும்னு தெரியல. இப்போ சூரியனுடைய கர்மாவுக்கு சூரியனை சூரியனை தான் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இன்னொரு கணக்கு இருக்குது. அது காலத்தால் எப்போ வெளிவிட வேண்டும் என்று சொல்லக்கூடிய விதி வருகிறதோ அப்போ வெளிவிடும். இப்போதைக்கு நான் சொன்னது உங்களுக்கு தொண்ணூறு பெர்சன்ட் நல்லா வேலை செய்யும். உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதை செயல்படுத்தி பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.
டீ ஊத்துறேன் சார்.